வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு குடும்பம் கோபுரமா உயர்றதும் இல்ல அதுல பாதாளத்துக்கு போறதும் அந்த வீட்டு பொண்ணோட கையில தான் இருக்குன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இது வெறும் பேச்சுக்காக சொல்லப்பட்டது இல்ல. இதுக்கு பின்னாடி ஆழமான ஆன்மீக உண்மைகளும் அறிவியலும் இருக்கு. ஒரு பொண்ணை ஏன் மகாலட்சுமின்னு சொல்றோம் தெரியுமா? அந்த பொண் நினைச்சா ஒரு சாதாரண வீட்டை கூட சொர்க்கமா மாத்த முடியும். அதே சமயம் சில தவறான பழக்கங்கள் அறியாமையால தொடரும் போது அந்த வீட்ல எவ்ளோ பணம் வந்தாலும் அது தங்காம போயிடும். நம்ம வீட்ல மகாலட்சுமி நிரந்தரமா தங்கணும், வறுமைங்கிற சொல்லே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ பெண்கள் சில முக்கியமான விஷயங்களை செய்யணும், சில விஷயங்களை தவிர்க்கணும். இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த ஏழு பழக்கங்கள் உங்க வீட்டை உண்மையிலேயே ஒரு ஐஸ்வர்யமான இடமா மாத்த போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா நடுவுல உப்பு வச்சு நாம செய்ய வேண்டிய ஒரு ரகசியத்தை பத்தி ரொம்ப தெளிவா சொல்ல போறேன். முதலாவது விஷயம், பிரம்ம முகூர்த்தம் மற்றும் வாசல் சுத்தம். சூரியன் உதயமாவதற்கு முன்னாடி இருக்கிற அந்த அதிகாலை நேரம் இருக்கே, அது தேவதைகள் உலாவும் நேரம். அந்த நேரத்துல எந்திரிச்சு பெண்கள் வாசல் தெளிக்கும்போது அந்த வீட்டின் தரித்திரம் விலக ஆரம்பிக்கும். வெறும் தண்ணி தெளிக்காம ஒரு சிட்டிகை மஞ்சள் கலந்து தெளிக்கிறது கிருமி நாசினியாவும் இருக்கும், ஆன்மீக ரீதியா மங்களகரமாவும் இருக்கும். அந்த வாசல்ல போடுற கோலம் வெறும் அழகுக்காக இல்ல, அது ஒரு பெரிய தர்மம். அரிசி மாவுல கோலம் போடும்போது நூற்றுக்கணக்கான எறும்புகளுக்கும் பூச்சிகளுக்கும் நீங்க காலையிலேயே உணவு தர்றீங்க. ஒரு ஜீவனுக்கு உணவு தர்ற இடத்துல மகாலட்சுமி தானாவே வந்து அமருவாள். இதனாலதான் வாசல் தெளிக்காத வீடு பாழ்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. இப்போ ஒரு முக்கியமான ரகசியம், இது உப்பு சம்பந்தப்பட்டது. ஆன்மீகத்துல கல் உப்பு அப்படிங்கிறது வெறும் சமையல் பொருள் இல்ல, அது மகாலட்சுமியோட மறு உருவம். பாற்கடல்ல இருந்து அமுதம் கடைஞ்சு எடுத்தப்போ லட்சுமி தேவியோட பிறந்ததுதான் இந்த உப்பு. அதனாலதான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மளிகை கடைக்கு போய் ஒரு பாக்கெட் கல் உப்பு வாங்கிட்டு வர்றத ஒரு விரதம் மாதிரியே பெண்கள் செய்யணும். இப்படி செய்யும்போது வீட்ல இருக்கிற பண கஷ்டம் படிப்படியா குறையும். அதே போல உங்க வீட்டு உப்பு ஜாடி பிளாஸ்டிக்ல இருக்கக்கூடாது, பீங்கான்லயோ இல்ல கண்ணாடி ஜாடியிலயோ தான் இருக்கணும். இதுல இன்னொரு ரகசியம் என்னன்னா, அந்த உப்பு ஜாடிக்கு அடியில ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சு அதுக்கு மேல கல்லுப்ப நிரப்பிவைங்க. இது ஒரு காந்தம் மாதிரி செல்வத்தை ஈர்க்கும்னு ஒரு தாந்திரீக உண்மை இருக்கு. உப்பை எப்பவும் கையால் எடுக்காம ஒரு மரக்கரண்டியால எடுக்கிறது இன்னும் விசேஷம். அடுத்ததா சமையலறை. இதுதான் ஒரு வீட்டின் இதயம்னு சொல்லலாம். சமையலறைய எப்பவும் ஒரு கோவில் மாதிரி சுத்தமா வச்சுக்கணும். பெண்கள் சமையல் செய்யும் போது தயவு செஞ்சு கோபத்தோடவோ இல்ல யாரையாவது திட்டிக்கிட்டோ செய்யாதீங்க. ஏன்னா சமைக்கும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கோ அதுதான் அந்த உணவோட கலந்து அதை சாப்பிடுற குடும்ப உறுப்பினர்களோட புத்தியையும் பாதிக்கும். அன்பு கலந்து சமைக்கிற உணவு அந்த குடும்பத்தை ஒற்றுமையா வைக்கும். முக்கியமா ராத்திரி நேரத்துல சிங்க்ல எச்சில் பாத்திரங்களை அப்படியே போட்டுட்டு தூங்கவே கூடாது. எச்சில் பாத்திரங்கள் ராத்திரி முழுக்க வீட்டுக்குள்ள இருக்கிறது எதிர்மறை சக்திகளை அழைக்கும். இதுவே வறுமைக்கு முதல் படியா அமைஞ்சிடும். சமையலறை மேடை எப்பவும் சுத்தமா துடைக்கப்பட்டு இருக்கணும். அடுப்புல எப்பவும் ஒரு பாத்திரத்துல கொஞ்சமாவது தண்ணி இருக்கட்டும். அடுப்பை வெறும் அடுப்பா வைக்காதீங்க. நாலாவது விஷயம், வார்த்தை சுத்தம். நம்ம வாயிலிருந்து வர்ற வார்த்தைகளுக்கு அபாரமான சக்தி இருக்கு. சொல்லும் சொல்லுலதான் லக்ஷ்மி வாசம் செய்யறான்னு சொல்லுவாங்க. வீட்ல இருக்கிற பெண்கள் எப்பவும் கஷ்டம், நஷ்டம், இல்லை, வராது, முடியாது இந்த மாதிரி வார்த்தைகளை தவிர்க்கணும். என்கிட்ட காசே இல்லைன்னு திரும்ப திரும்ப சொன்னா நிஜமாவே காசு இல்லாம போயிடும். அதுக்கு பதிலா பணம் வந்துகிட்டு இருக்கு அல்லது நல்லதே நடக்கும்னு சொல்லுங்க. மத்தவங்கள பத்தி புறம் பேசுறது, அதாவது காசி பேசுறது, ஒரு பெண்ணோட புண்ணியத்தை மொத்தமா அழிச்சிடும். யாரோட மனசையும் புண்படுத்தாம பேசுற பெண்களை தேவதைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்ததா மாலை நேர விளக்கு வழிபாடு. மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரைக்கும் இருக்கிற அந்த நேரம் அந்தி சாயும் பொழுதுன்னு சொல்லுவோம். இந்த நேரத்துல வீட்டை இருட்டா வைக்கவே கூடாது. நிலவாசல்ல ஒரு சின்ன விளக்காவது எரியணும். வீட்டு பெண்கள் விளக்கேத்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா அமர்ந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஸ்லோகத்தையோ இல்ல ஒரு பாடலையோ சொல்லலாம். இந்த நேரத்துல தூங்குறது இல்ல அழுதுட்டு இருக்கிறது இதெல்லாம் ரொம்ப பெரிய பாவம்னு சொல்லப்படுது. மாலை நேரத்துல வீட்ல சாம்பிராணி வாசம் இருந்தா அந்த வீட்டுக்குள்ள தரித்திரம் நுழையவே முடியாது. ஆறாவது முக்கியமான பழக்கம், பணத்தை கையாளும் விதம் மற்றும் சேமிப்பு. பணம் அப்படிங்கிறது வெறும் காகிதம் இல்ல, அது ஒரு சக்தி. பணத்தை கண்ட இடத்துல சிதறி கிடக்க விடாதீங்க. பீரோவுல ஒரு வர்ஸ்லயோ இல்ல துணிப்பையிலையோ நீட்டா அடுக்கி வைங்க. பணத்தை மத்தவங்களுக்கு கொடுக்கும்போது மரியாதையா கொடுங்க. அனாவசியமான ஆடம்பர செலவுகளை தவிர்த்து வர்ற வருமானத்துல ஒரு சிறு பகுதியை சேமிக்கிற பெண்களால தான் அந்த குடும்பம் பெரிய அளவுல முன்னேறும். பணத்தை மதிக்க தெரிஞ்சவங்களுக்கு தான் பணம் திரும்ப திரும்ப வரும். கடைசியான விஷயம், இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியம், பெரியவர்களோட ஆசிர்வாதம். வீட்ல இருக்கிற முதியவர்களை, அதாவது மாமனார், மாமியார் அல்லது உங்க பெத்தவங்களை அன்போட கவனிச்சுக்கிற பெண்ணுக்கு வேற எந்த கோவிலுக்கும் போக வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க மனசார கொடுக்கிற அந்த ஆசிர்வாதம் உங்க ஏழு தலைமுறைக்கும் செல்வத்தை கொடுக்கும். அதே போல உங்களால முடிஞ்ச ஒரு சின்ன தானம், பசியில வர்ற ஒரு ஜீவனுக்கு ஒரு வேளை உணவு அல்லது தாகத்துல இருக்கிற ஒரு பறவைக்கு கொஞ்சம் தண்ணி, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு மத்தவங்களுக்கு கொடுக்கறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க வீட்டுல செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கும். இந்த ஏழு விஷயங்களையும் நீங்க ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில நடக்கிற மாற்றங்களை நீங்களே உணர்வீங்க. வறுமை போயிட்ட செல்வம் நிலைக்கும். இப்போ இந்த வீடியோவோட நிறைவு பகுதிக்கு நாம வந்திருக்கோம். நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் ஏதோ ஒரு புத்தகத்துல படிச்சது மட்டும் இல்ல, நம்ம முன்னோர்கள் காலம் காலமா கடைபிடிச்சு அதனால பலனடைஞ்ச உண்மைகள். ஒரு வீட்ல இருக்கிற பெண் நினைச்சா அந்த வீட்டையே ஒரு நந்தவனமா மாத்த முடியும். நாம செய்யற ஒவ்வொரு சின்ன காரியமும், அதாவது காலையில போடுற கோலத்திலிருந்து ராத்திரி நாம தூங்குறதுக்கு முன்னாடி சுத்தப்படுத்துற சமையலறை வரைக்கும் எல்லாமே ஒரு தவம் மாதிரி தான். பல பேர் கேட்பாங்க, நான் மட்டும் இதையெல்லாம் செஞ்சா போதுமா, வீட்ல மத்தவங்க ஒத்துழைக்கலையேன்னு. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஒரு விளக்கு எரிஞ்சா அந்த இடமே வெளிச்சமாகும். அது போல ஒரு குடும்பத்துல இருக்கிற ஒரு பெண் மட்டும் இந்த நல்ல பழக்கங்களை ஆரம்பிச்சாலே போதும், அந்த வீட்டோட ஒட்டுமொத்த அதிர்வலையும் வைப்ரேஷன் மாற ஆரம்பிக்கும். நேர்மறை எண்ணங்கள் வீட்டுக்குள்ள வரும்போது அங்கே சண்டை சச்சரவுகள் குறையும், மன நிம்மதி பிறக்கும். மன நிம்மதி இருக்கிற இடத்துலதான் மகாலட்சுமி நிரந்தரமா வாசம் செய்வாள். பணம் அப்படிங்கிறது வெறும் வசதி மட்டும் இல்ல, அது ஒரு கௌரவம், ஒரு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கணும்னா நாம ஆன்மீக ரீதியாகவும் ஒழுக்க ரீதியாகவும் சில தியாகங்களை செஞ்சுதான் ஆகணும். சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு அதிகாலையில எந்திரிக்கிறதுல இருந்து கோபத்தை குறைச்சு கனிவா பேசுறது வரைக்கும் நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்க குழந்தைகளோட எதிர்காலத்துக்கான முதலீடு. நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படித்தான் உங்க பிள்ளைகளும் வளருவாங்க. அவங்களுக்கும் இந்த மங்களகரமான பழக்கங்களை சொல்லிக் கொடுத்து வளர்த்தீங்கன்னா உங்க பரம்பரையே வறுமைங்கிற சொல்லே இல்லாம செழிப்பா இருக்கும். நாம இந்த உலகத்துல எவ்வளவோ சாதிக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அதுக்கெல்லாம் அடிப்படை நம்ம வீடு தான். நம்ம வீடு ஒரு நிம்மதியான இடமா இருந்தாதான் வெளியில போய் நம்மால எதையும் ஜெயிக்க முடியும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு பெண் தான் அந்த வீட்டின் அச்சாணி. அந்த அச்சாணி உறுதியா மங்களகரமா இருந்தாதான் வாழ்க்கைங்கிற வண்டி தடங்கள் இல்லாம ஓடும். இந்த வீடியோவுல சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் உங்க மனசுல ஆழமா பதிய வச்சுக்கோங்க. குறிப்பா அந்த உப்பு ரகசியம் மற்றும் மாலை நேர விளக்கு வழிபாடு, இதையெல்லாம் இன்னைக்கே உங்க வீட்ல ஆரம்பிங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் இந்த தகவல்களை மத்தவங்களுக்கும் கொண்டு போய் சேருங்க. ஏன்னா ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு நீங்க காரணமா இருந்தா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். இந்த பதிவு உங்களுக்கு உண்மையிலேயே பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை போட ஒரு ஊக்கமா இருக்கும். உங்க வீட்ல நீங்க என்னென்ன ஆன்மீக முறைகளை ஃபாலோ பண்றீங்க, இல்ல இந்த ஏழு பழக்கத்துல உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறத கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் உங்களோட கமெண்ட்ஸை படிக்க ஆவலா இருக்கேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஆன்மீக தகவல்கள் உங்களை உடனுக்குட வந்து சேரும். உங்க நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை முழுசா பார்த்ததுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லார் வீட்லயும் செல்வம் பெருகணும். மீண்டும் ஒரு அற்புதமான மற்றும் பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய தோழி. நன்றி, வணக்கம்.